பொழுது விடிஞ்சா பாபுக்கும் நெட்டவள்ளிக்கும் கல்யாணம். நம்ம பேரன் பாபுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு தேடி ரொம்ப நாளா அலைஞ்சோம். ஆனா எங்கேயும் கிடைக்கல. பாபுவே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து லவ்வும் பண்ணிட்டான். இந்த கல்யாணம் மட்டும் நடந்தா நல்லா இருக்கும். பாபுவோட அம்மாக்கு இந்த கல்யாணத்துல துளி அளவும் விருப்பம் இல்லை. ஏதாவது பிளான் பண்ணி எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்த தான் பாப்பா. கடவுளே, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுத்துருப்பா. அத்தை இங்கதான் இருக்கீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? என்னாச்சுமா நிர்மலா, என்னாச்சு? என்ன ப்ராப்ளம்? அத்தை உங்களை எங்கெல்லாம் தேடுறது அத்தை? என்ன அத்தை இப்படி இருக்கீங்க? இங்க ஏன் அத்தை வந்து நிக்கிறீங்க? இல்ல நிர்மலா, என் பேரனோட கல்யாணம் ரொம்ப தடைகளை தாண்டி நாளைக்கு நடக்க போகுது. ஆமா, இப்ப அதுக்கு என்ன? அதான் நிர்மலா, எப்படியாவது கல்யாணம் நடந்து முடிஞ்சிடணும்னு கடவுள் கிட்ட கேட்டுக்கிட்டு அப்படியே இந்த பக்கமா நடந்து வந்துட்டேன். அத்தை, வெளியில எவ்வளவு பனி அடிக்குது. இந்த நேரத்துல இப்படி நீங்க வெளியே அலையலாமா? உங்களுக்கு கோல்டு பிடிச்சிருச்சுன்னா நான் என்ன பண்றது அத்தை? பேரன் பாபுவோட கல்யாணத்தை மட்டும் பார்த்துட்டோம்னா போதும். அதோட என் கட்டை போய் சேர்ந்துட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க? எனக்கு இந்த கல்யாணத்துல துளி அளவும் விருப்பமே கிடையாது. நீங்க தான் ஏதோ பண்ணி வைக்கிறீங்க. கடைசியில பாபு வாழ்க்கை நாசமா போனதுக்கு காரணம் நீங்களும் ஆயிராதீங்க. ஏம்மா ஏன் ஏன் அப்படிலாம் சொல்ற? என் பேரன் வாழ்க்கையை நானே கெடுக்க பாப்பனா? என்ன நிர்மலா, நீ பேசுறத வச்சு பார்த்தா நான் என்னமோ வலுக்கட்டாயமா பாபுவை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரிலாம் இருக்கு. பாபு விருப்பப்பட்டு காதலிச்சு தானே நெட்டவள்ளிய கல்யாணம் பண்றான். இதுக்கு மேல என்ன வேணும்? என்ன நிர்மலா, நீ பாபு விருப்பப்பட்டு தானே இந்த கல்யாணத்தை எல்லாமே ஏற்பாடு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேல உனக்கு என்ன பண்ணணும்? அத்தை, நான் முதல்ல இருந்தே உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு புரியலையா? நம்ம குடும்பத்துக்கு மருமகளா வர்றதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா அத்தை? தகுதி வேணுமா? என்ன தகுதி வேணும் நிர்மலா? நீ என்ன எதிர்பார்க்கற? என்ன நிர்மலா இப்படி பேசுற? என் பையனுக்கு உன்னை தகுதி பார்த்தா கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தோம். அதெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாரு நிர்மலா. அத்தை, அந்த நெட்டவள்ளிக்காண்டி நீங்க என்ன குறைச்சு பேசுறீங்களா? என் தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? நான் என்ன அவளையும் குறைஞ்சவளா? அத்தை, நான் இந்த வீட்டுக்கு வரும்போது ஐம்பது பவுனும் ஐம்பது லட்சமும் கொண்டு வந்தேன் அத்தை. எல்லாம் மறந்துட்டீங்களா? ஆமாம்மா, நீ எல்லாமே கொண்டு வந்த, எனக்கு ஞாபகம் இருக்கே. இப்ப அதனால என்ன? அதே மாதிரி என் மருமகளா வர்றவளுக்கு ஒரு தகுதி இருக்கணும்ல அத்தை. ஓ அப்படியா நிர்மலா, நீ என்ன எதிர்பார்க்கறன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிட்டுமா? நிர்மலா, உன்கிட்ட நாங்க இவ்வளோ பணம் கொண்டு வா, இவ்வளோ நகை போட்டு வான்னு நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டமா? இல்லைங்க அத்தை, நீங்க எதுவும் கேட்கலையே, நானா தானே போட்டு வந்தேன். ஆ, நீயா தானே போட்டு வந்த. அதே மாதிரி நெட்டவள்ளி வீட்டில் அவங்க மகளுக்கு என்ன செய்யணும்னு இருக்கோ அதை போட்டு வருவாங்க, சரியா? நீ போட்டு வந்ததுதான் உன் மருமகளும் போட்டு வரணும்னு இந்த குடும்பத்துல எந்த வரமுறையும் கிடையாது, சரியா? சரி, நான் உன்னை கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுவியா? ம், கேளுங்க அத்தை. சரி, நீ கொண்டு வந்த பணமும் நீ கொண்டு வந்த நகைகளும் எங்கே இருக்கு? என்னோட பீரோல பத்திரமா வச்சிருக்கேன் அத்தை. அப்படியா? நீ கல்யாணம் முடிச்சு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆகுது அத்தை. ஓ, அப்ப முப்பது வருஷமா அந்த பணமும் நகையும் உன் பீரோலே இருக்குது, அப்படிதானே? ஆமா அத்தை. முப்பது வருஷமா நீ கொண்டு வந்த நகையும் பணமும் எந்த பயனும் இல்லாம பீரோவிலே தான் இருக்குது. நம்ம குடும்பத்துக்கு எந்த வகையிலையும் அது உதவி செய்யல, அப்படிதானே? ம், அப்படியும் வச்சுக்கிடலாம் அத்தை. அப்படி எந்த விதத்திலையும் உதவாத பணமும் நகையும் நமக்கு எதுக்குமா?
நீ கொண்டு வந்ததே பீரோல்ல தூங்குது, உன்னை நெட்டவள்ளியை கொண்டு வந்ததும் பீரோல்ல தூங்கணுமா? அத்தை எனக்கு நல்லா தெரியும் அத்தை, நீங்க நெட்டவள்ளிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்கன்னு. உங்ககிட்ட பேசி வேஸ்ட் அத்தை.
நிர்மலா, அம்மா ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? கல்யாண வேலைகள்லாம் நிறைய இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க, போய் கல்யாண வேலைகளை பார்க்கலாம்.
ஏங்க கல்யாண வேலைகள்லாம் இருக்கட்டும், முதல்ல பொண்ணுக்கு எவ்வளவு நகை போடுறாங்க, எவ்வளவு பணம் கொடுத்து விடுறாங்க, எதுவுமே நீங்க கேட்கவே இல்லை. நீங்க பாட்டுக்கு விடிஞ்ச கல்யாணம், எதுவுமே கேட்காம இருக்கீங்க.
எம்மாடி நிர்மலா, அவங்க பொண்ணுக்கு அவங்க என்னமும் போடுறாங்கம்மா, உனக்கு எதுக்கு இதெல்லாம்? அவங்க பொண்ணுக்கு அவங்க போட போகிறாங்க, அந்த பொண்ணு போட போறா. ஆ என்ன அவ கொண்டு வர நகை எனக்குன்ட்டு நீ என்ன மாட்ட போறியா என்ன?
ம், அவளோட நகை எதுக்குங்க நான் எடுத்து மாட்டணும்? நான் தான் ஐம்பது பவுன்ல நகை கொண்டு வந்திருக்கேன்ல.
அப்புறம் என்ன, பேசாம இரு. அவ நகை கொண்டு வந்தா அவ போட்டு அவ யூஸ் பண்ணிக்க போறா. நீ உன்னோட நகையை யூஸ் பண்ணிட்டு பேசாம இருக்க வேண்டியதானே? எதுக்கு அவ போட்டு வர நகையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏங்க என்னங்க நீங்களே இப்படி பேசுறீங்க? நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்லங்க, அதுக்கேற்ற மாதிரி நகை போட்டு வந்தா தானே பெருமையா இருக்கும் நம்மளுக்கும்.
எம்மாடி நிர்மலா, எங்கள் பரம்பரையிலே அந்த மாதிரி குணம் கிடையவே கிடையாதும்மா. பொண்ணு பிடிச்சிருக்கா, நல்ல குணமானவங்களா இருக்காங்களா, அவ்வளோதான் எதிர்பார்ப்போம். பணம் நகைகள்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே மாட்டோம். அப்படி பணம் நகைகள் தான் வேணும்னா நம்ம கிட்ட தான் நிறைய பணமும் நகைகளும் இருக்கே, அதை எடுத்து போட்டு சந்தோஷமா இருந்துட்டு போக போகிறாங்க. நீ இதை பற்றிலாம் கவலைப்படாத நிர்மலா. பொண்ணு வீட்டிலேருந்து பொண்ணுக்கு செய்ய வேண்டியது அவங்க விருப்பப்பட்டு போடுவாங்க, சரியா? அதிலெல்லாம் நம்ம தலையிட வேணாம்.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? உங்க அம்மா கூட சேர்ந்து உங்களுக்கும் இப்படி ஆயிட்டு. நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் மாறுவோ, பக்கத்தில் உள்ளவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் உன் மருமக எத்தனை பவுன் போட்டு வந்தா அப்படி இப்படின்னு கேட்பாளுவோ. நான் என்னங்க செய்வேன்? நேற்றே அந்த பக்கத்து வீட்டுக்காரி இந்த பூங்கோதை இருக்கால, அவ வந்து கேட்டுட்டு போனா, நீங்களே ஐம்பது பவுன் போட்டு வந்தீங்க, அப்போ உங்க மருமகளை வரவ எப்படி நூறு பவுன் நூற்றம்பது பவுன் போட்டு வருவாள் அப்படின்னு கேட்குறா. அவகிட்ட நான் என்னங்க பதில் சொல்ல முடியும்? என்னை கேவலமா கேட்குறாளுவோ.
ஓ, இதுதான் உன் கவலையா? நூறு பவுன் நூற்றம்பது பவுன்லாம் போட்டு வர வேண்டாம், எங்ககிட்ட அதுக்கு மேலே அதிகமாக தான் இருக்குது, நாங்களே போட்டு அழகு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி முடிக்க வேண்டியதானே? எதுக்கு தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசிட்டு இருந்திருக்க?
ம், உங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது? நாலு பேர் நாலு விதமா பேசுவாளுவோ, உங்களுக்கு என்ன தெரியும்? நான் படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த பொண்ணெல்லாம் வேண்டாம், எங்கள் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க, அவன் நூறு பவுன் கிட்ட வச்சிருக்காங்க, அவங்க போடுவாங்கன்னு சொன்னேன். யாரு கேட்குறீங்க? பாவம் முதற்கொண்டு நான் பெத்த மவன் அவனே கேட்க மாட்டேங்கான், நீங்களாம் எப்படி கேட்பீங்க?
எம்மாடி நிர்மலா, ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கம்மா. மருமகளாக வர்றவ நம்மளை நல்லா பார்த்துக்கிடணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிடணும். அப்படி ஒரு மருமக வந்தால் போதும். பணங்காசை அள்ளிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டிலேருந்து வர்ற மருமக நமக்கு தேவையில்லைம்மா. புரிஞ்சு நடந்துக்கோ.
என்னமோ பண்ணி தொலைங்க. இந்த வீட்டில் யாரு தான் என் பேச்சை கேட்குறாங்க? யாருமே என் பேச்சை கேட்கறதே இல்லை. ம், உங்ககிட்ட பேசி வேஸ்ட்டு, நான் கிளம்புறேன்.
ஏம்மா என்னாச்சும்மா? ஏம்மா நீங்கள் இந்த பனிக்குள்ளே நின்று இவகிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க? போங்கம்மா, போய் ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்க.
என்னப்பா செய்ய, உன் பொண்டாட்டி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடவே மாட்டிக்கா. இந்த நெட்டவள்ளிய மருமகள் ஆக்குறதுல உன் பொண்டாட்டிக்கு துளியளவும் சம்மதமே இல்லை. அவங்க அண்ணன் பொண்ணை தான் நான் மருமகள் ஆக்கிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாப்பா. அவளுக்கு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடணும். அவங்க அண்ணன் பொண்ணை வந்து மேடையில் உட்கார வச்சு தாலி கட்ட வைக்கணும், இதுதான் அவளுக்கு ஆசை. எனக்கு நல்லா தெரியும்பா. நான் என்ன பண்ணேன், பாபு ஆசைப்பட்டாம்ல, வேற என்ன பண்ணப்பா, இதுதானே பண்ணியாகணும்.
ஏம்மா, அவளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதும்மா. அவள் அப்படி தான் தைய தக்கன்னு குதிச்சுக்கிட்டு இருப்பா. நம்ம நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்குல்ல, நம்ம கெட்டி வைப்போம்மா. பாபுவுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு, நம்ம கெட்டி வச்சு தானம்மா ஆகணும்.
ஆமாப்பா, இது நமக்கெல்லாம் புரியுது. உன் பொண்டாட்டிக்கு எங்க புரிய போகுது?
சரி விடுங்கம்மா, அவள் போக போக எல்லாமே புரிஞ்சுக்கிடுவாம்மா. சரிம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? போய் சாப்பிட்டுட்டு டேப்லெட்டை போட்டுட்டு தூங்குங்கம்மா, காலையில் பேசிக்கிடலாம்.
இல்லப்பா, இன்னும் சாப்பிடல. போய் சாப்பிட்டுட்டு டேப்லெட்டை போட்டு தூங்கணும்ப்பா.
அம்மா, நிர்மலா பேசுனதை வச்சு நீங்கள் எதுவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்கம்மா. நம்ம ஃபஸ்ட்டு நெட்டவள்ளிக்கும் பாபுவுக்கும் கல்யாணத்தை நடத்தி முடிக்கிற வழியை பார்ப்போம், சரியாம்மா?
ஆமா பாபு, அதை நினைச்சு தான் நானும் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்மா, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.